என்னை பத்தியும் என்னுடைய கணவரை பத்தியும் நியூஸ்லயும் மீடியாலையும் ஒரு தவறான வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால,
പ്രശസ്ത പിന്നണി ഗായികയും ഡബ്ബിംഗ് ആർട്ടിസ്റ്റുമായ കല്പ്പന രാഘവേന്ദർ ആത്മഹത്യയ്ക്ക് ശ്രമിച്ചുവെന്ന വാർത്തകൾ ഞെട്ടലോടെയാണ് ആരാധകർ കേട്ടത്. അമിതമായി ഉറക്ക ഗുളികകൾ കഴിച്ച് ആത്മഹത്യ ചെയ്യാൻ ഗായിക ശ്രമിച്ചെന്നായിരുന്നു പുറത്തുവരുന്ന വാർത്തകൾ. എന്നാൽ അത്തരം വ്യാജ വാർത്തകളിൽ വിശ്വസിക്കരുതെന്നും കുടുംബജീവിതത്തിൽ പ്രശ്നങ്ങളൊന്നുമില്ലെന്നും വ്യക്തമാക്കി കല്പ്പന തന്നെ ഇപ്പോൾ രംഗത്തെത്തിയിരിക്കുകയാണ്. ചികിത്സയിൽ കഴിയുന്ന കല്പ്പന പങ്കുവച്ച വീഡിയോ ആണ് ഇപ്പോൾ വൈറലാവുന്നതും. പഠനവും സംഗീതവുമെല്ലാം ഒരുമിച്ച് മുന്നോട്ട് കൊണ്ടുപോകുന്നതിന്റെ ഭാഗമായുള്ള സ്ട്രെസ് തന്നെ അലട്ടിയിരുന്നുവെന്നും മരുന്ന് കഴിച്ചപ്പോൾ ഡോസ് കൂടിയതാണെന്നും താൻ അബോധാവസ്ഥയിലാകാൻ കാരണമെന്നുമാണ് കല്പ്പന പറയുന്നത്.
என்னை பத்தியும் என்னுடைய கணவரை பத்தியும் நியூஸ்லயும் மீடியாலையும் ஒரு தவறான வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பத்தின ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ பண்றேன். முதல்ல இந்த வயசுல நான் PhD, LLB இன்னும் நிறைய விஷயங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கேன். பிளஸ் என்னுடைய மியூசிக் கரியர் மீதும் ரொம்ப நான் இன்டென்சிவா ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஜாஸ்தியானதுனால எனக்கு பல வருஷமாவே சரியான தூக்கம் எனக்கு இல்ல. அந்த தூங்க முடியாத பிரச்சனைனால டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டப்போ இன்சோம்னியா இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு மெடிசன் பிரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அந்த மெடிசன் அந்த ஒரு பர்டிகுலர் நாள் டோசேஜ் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்ததுனால அது எனக்கு லங் இன்ஃபெக்ஷன் ஆகி நான் அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டேன்.